ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் ஒருவரையும் அன்போடே வாழ்த்துகிறேன். இந்த ஞாயிற்றுக்கிழமை காலையிலே நீங்கள் சுகமாய் இருப்பீர்களாக. காலை ஆறு மணிக்கும் ஒன்பது மணிக்கும் உள்ளதான ஆராதனையிலே ஓடோடி வந்து பங்கு பெற உங்களை அன்போடு அழைக்கிறேன். தக்க சமயத்தில் கடந்து வாருங்கள். கர்த்தருடைய வார்த்தையினாலே நாம் பலப்படுவோம், முன்னேறி செல்வோம், ஆசீர்வாதமாயிருப்போம், ஆசீர்வதிக்கப்படுவோம். எழுபத்தி ஓராம் சங்கீதத்தின் பதினாலாம் வசனத்தில் விதமாய் சொல்லியிருக்கிறது, நானோ எப்பொழுதும் நம்பிக்கை கொண்டிருந்து மென்மேலும் உம்மை துதிப்பேன். இந்த ஞாயிற்றுக்கிழமை காலையில் இதை நம்முடைய உள்ளத்தின் ஆழத்தில் வைத்துக் கொள்வோம். நானோ, மற்றவர்கள் எந்த சூழ்நிலையில் இருக்கிறார்கள் என்கிறது என்னுடைய நோக்கமல்ல. நானோ எப்பொழுதும் நம்பிக்கை கொண்டிருந்து, always I will hope continually and will yet praise you more and more. மென்மேலும் உம்மை துதிப்பேன். ஏன் என்று கேட்டால் நூற்றி பதினாறாம் சங்கீதம் முதல் இரண்டு வசனங்களில் நாம் வாசிக்கிறோம். கர்த்தர் என் சத்தத்தையும் என் விண்ணப்பத்தையும் கேட்டதினால் அவர் தமது செவியை எனக்கு சாய்த்தபடியால் நான் உயிரோடு இருக்கும் அளவும் அவரை தொழுது கொள்வேன். There is a reason. நான் எங்கெங்கெல்லாம் முட்டி மோதி பார்த்தேன், யாரும் எனக்கு செவி கொடுக்கல. என் ஆண்டவராகிய கர்த்தரிடத்தில் என் சத்தத்தையும் விண்ணப்பத்தையும் சொன்னேன், அவர் அதை கேட்டார், தமது செவி எனக்கு சாய்த்தார். நான் உயிரோடு இருக்கும் அளவும் அவரை தொழுது கொள்ளுவேன். ஆகையினால்தான் பிலிப்பியர் மூன்றாம் அதிகாரம் பதினோராம் வசனத்தில் விதமாய் சொன்னார், அவருக்காக, என் விண்ணப்பத்தை கேட்டவருக்காக, எனக்கு செவி கொடுத்தவருக்காக, என்னை தூக்கிவிட்டவருக்காக எல்லாவற்றையும் நஷ்டம் என்று விட்டேன், குப்பையுமாக எண்ணுகிறேன். எதற்காக? அவருடைய உயிர்த்தெழுதலின் வல்லமை அறிய, அவருடைய பாடுகளின் ஐக்கியத்தை அறிய, எப்படி ஆயிலும் நான் மரித்தோரிலிருந்து உயிரோடு எழும்பதற்கான தகுதி அடையும்படியாய். அதற்கப்புறம் சொன்னார், நான் அடைந்தாயிற்று அல்லது முற்றிலும் தேறினவனானேன் என்று எண்ணாமல் கிறிஸ்து இயேசுவினால் நான் எதற்காக பிடிக்கப்பட்டேனோ அதை நான் பிடித்து கொள்ளும்படி ஆசையாய் தொடர்கிறேன். நம்முடைய ஓட்டத்தின் தொடர்ச்சி எப்படி இருக்கிறது? ஆசையாய் பின் தொடர்கிறோமா? வாஞ்சையோட எதற்காக கிறிஸ்து நம்மை பிடித்து கொண்டாரோ அதை பிடித்து கொள்ளும்படி நான் ஆசையாய் தொடர்கிறேன். அதோடு நிறுத்தாதபடி சொன்னார், அதை பிடித்து கொண்டேன் என்று நான் எண்ணலை, ஆனால் ஒன்று செய்கிறேன், பின்னானவைகளை மறந்து முன்னானவைகளை நாடி கிறிஸ்து இயேசுவுக்குள் தேவன் அழைத்த பரம அழைப்பின் பந்தய பொருளுக்காக லக்கை நோக்கி தொடர்கிறேன். நம்முடைய ஓட்டம் பாதியில அங்கும் இங்குமாய் போகிற ஓட்டமாயிராதபடி நம்மை அழைத்தவராயிருக்கிற கிறிஸ்து இயேசுவை நோக்கி பின்னானவைகளை மறந்து முன்னானவைகளை நாடி கிறிஸ்து இயேசுக்குள் தேவன் அழைத்த பரம அழைப்பின் பந்தய பொருளுக்காக லக்கை நோக்கி தொடர்கிறேன். இந்த லக்கை நான் அடையும் போது அது நிமித்தமாய் மற்றவர்களுக்கு நான் வெளிப்படுத்துகிறது என்ன என்று கேட்டால், நானே இதை ஓடி முடிக்க முடியுமானால் இவர்களுக்கெல்லாம் ஓட முடியாதா என்கிற ஒரு சவாலையும் கொடுக்கிறோம். அந்த சவாலை இந்த வாரத்தில் ஜனங்களுக்கு நாம் ஏற்படுத்தும்படி நம்மை அழைத்தவராயிருக்கிற கிறிஸ்து இயேசுவை நோக்கி நம்முடைய ஓட்டத்தில் பொறுமையோடு ஓடி லக்கை அடைய பிரயாசப்பட கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. பரிசுத்தமுள்ள எங்கள் நல்ல பிதாவே, இந்த நாள் காலையிலே தந்த இந்த நல் வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம். தேவனுடைய ஆலயத்தில் நாங்கள் ஓடோடி வரும் பொழுது கர்த்தர் எங்களுக்கு எதை வைத்திருக்கிறோ அதை சுதந்திரித்துக் கொள்ள கிருபை தாரும். அழைத்த பாதையில் லக்கை நோக்கி தொடர்ந்து ஓட ஒவ்வொருவருக்கும் கிருபை தாரும். அதன் நிமித்தமாய் மற்றவர்களை அந்த பாதையில் நடத்த கிருபை எங்களுக்கு தாரும். துதி கனமெல்லாம் உமக்கே ராஜா. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டுகிறேன் பரிசுத்த பிதாவே, ஆமென், ஆமென். நம்முடைய விண்ணப்பத்தை கேட்டவர், நம்முடைய வேண்டுதல்களுக்கு பதிலளித்தவர், தம்முடைய செவிகளை நமக்காக சாய்த்து கொடுத்தவர், இந்த நல்ல தேவனை எவ்வளோ போற்றினாலும் போதாதல்லவா? God bless you again this morning, again and again and again and again. Amen.